எம்மா.
எம்மா, என் பிள்ளை வந்துட்டியா? காலையில இருந்து அம்மா உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கியம்மா?
ஆமா மக்களே, நல்லா இருக்கேன். பார்த்து எத்தனை வருஷம் ஆயிட்டு? ஒரு வருஷம் வீட்டு பக்கம் வராமே இருந்துட்டேம்மா.
ஆமாம்மா, ரெண்டே நாள் தான் லீவ் கிடைக்குது. அதில் எப்படிம்மா வந்துட்டு திரும்ப போகிறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். வந்து கொஞ்சம் என்ஜாயே பண்ண முடியாது. அதனால தான் நான் வரவே இல்லை. நீயாச்சும் நீ பார்க்க வந்திருக்கலாம்ல?
வரலாம் தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். தங்கச்சி பார்க்கறது காலையில பற்றி அவங்க அப்பாட்டையே விட்டுட்டு வர முடியாது.
பரவாயில்லம்மா, தெரியும்ல எனக்கு. தங்கச்சி எங்கம்மா?
அவ இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தா, இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போறான். பிள்ளைய வெளியே வச்சே பேசிட்டு இருக்கேன். வாமா உள்ள போலாம்.
வேண்டாம்மா, இங்கேயே இருப்போம் கொஞ்ச நேரம். ஹாஸ்டலில் ஒரே நாலு செவத்தையும் பார்த்துட்டு உள்ளே தான் கிடந்திருக்கு. நம்ம ஊருக்கு வந்து தான் அப்படியே அங்கேயும் இங்கேயும் பார்க்கணும்.
சரிம்மா, சரி சரி, நல்லா சுற்றி பார்ப்போனே.
ஏம்மா, உன் கையால் சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆயிட்டு? கொஞ்சம் சாப்பாடு தாம்மா.
வாமா வா, உனக்காண்டி தான் அம்மா மீன், சிக்கனு, மட்டன் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஹாஸ்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போயிட்டுமா.
ஏம்மா, ஹாஸ்டல் சாப்பாடு நல்லா இருக்காதோ?
ஆமாம்மா, வாயில வைக்கிறதுக்கு ஆகாது. ஒரு தண்ணியாக இருக்கும் சாம்பார்லாம். என்ன பண்ணேன்னு தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
அப்படியாம்மா? அதான் என் பிள்ளை இப்படி மெலிஞ்சு போயிட்டா.
சரி சரி வீடு, இனிமே இங்கே தானே இருக்க போகிறேன்.
இனிமே உன் கல்யாணத்துக்குள்ளே உன் உடம்பு தான் நல்லா தேத்தணும்.
சரிம்மா, அதான் இப்போ தான் வந்துட்டேன்ல, அவ வீட்டுக்குள்ள போவோம்.
சரிம்மா, வா வந்து சாப்பிடு.
ஆமாம்மா, அங்கேருந்தே வயிறை காய போட்டுட்டு தான் வந்திருக்கேன், அவன் கையால் சாப்பிடணும்னு. செல்விக்கா, பார்த்து எவ்வளோ நாளாயிட்டு? ஆமாம்மா, நல்லா இருக்கியா? கல்யாணம் பேசினதுலேருந்து ஆளை பார்க்கவே முடியல. ஆமாக்கா, ஒரே வேலை. உங்கள் தங்கச்சி எதுவும் ஃபோன் போட்டாவளாக்கா? கல்யாண தேதி என்னைக்குன்னு சொன்னாவளா? ஆமாம்மா, ஆடி மாதம் முடிஞ்சு வைப்போம்னா. ஆ சரிக்கா, தூரமாக போயிட்டு இருக்கியா? கடைக்கு போகிறோமா, நீ எங்கே போயிட்டு இருக்கா? நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு இருக்கேங்க. நீங்கள் பொருள்லாம் வாங்கிட்டீங்களா ரேஷனில்? ஆமாம்மா, எண்ணெயும் சீனியும் தான் வாங்கிட்டு வந்தேன். என்ன பருப்புலாம் நாளைக்கு தான் வாங்க போகணும். வாங்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிட்டு வந்துடலாம். இல்லைம்மா, அவசரமாக கடைக்கு போகணும். துவையல் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் பொதி கடலை வாங்கலாம் போகிறேன். ஏன்க்கா குழம்பு எதுவும் வைக்கலையோ? கஞ்சி நிறைய கிடக்குமா, பின்ன எதுக்கு போட்டு சோறை பங்கிட்டு இருக்க? பின்ன அந்த கஞ்சி தூரம் தான் போகும். ரெண்டு பிள்ளைகளும் துவையல் இல்லாமல் குடிக்க மாட்டேக்கு. அதனால தான் கடலை வாங்கலாம்னு போயிட்டு இருக்கேன். சரிக்கா, போயிட்டு வாங்க. போ, நானும் ரேஷனுக்கு போயிட்டு வரேன். அபி எங்க? அபி எப்படி இருக்கா? நல்லா இருக்காக்கா. வீட்டு வேலை செய்யட்டுன்னு சொல்லி விட்டுட்டு வந்திருக்கேன். கல்யாணம் முடிஞ்சு எப்படி அந்த பிள்ளைகள் வேலை தான் செய்ய போகுது. அதுக்கு கொஞ்ச நேரம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் ரெஸ்ட் எடுக்க கூட ரெஸ்ட் எடுக்க விடலாம்க்கா. ஒரு வேலையும் தெரிய மாட்டேங்குது. சும்மாவே அந்த சோபாவே கெதின்னு கிடந்து ஒரு ஃபோனு டிவியே பார்த்துட்டு இருக்கா. அதனால தான் கொஞ்சம் மைனிக்கு ஹெல்ப் பண்ணு சொல்லிட்டு இருந்திருக்கேன். கொஞ்சம் நம்மளும் சொல்லி கொடுக்கணுமா இல்லையா? ஆமாம்மா, கொஞ்சம் சொல்லியும் கொடுக்கணும். சரிம்மா, நான் வரேன். ஆ சரிக்கா. ஆமா அபி, உங்க அம்மா எப்படி உன்னை வெளியே விட்டாங்க? பூ வச்சதுக்கு அப்புறம் எங்கேயும் விட மாட்டாங்க. நான் வெளியே வந்தது எங்க அம்மாக்கு எங்க தெரியும்? அடி பாவி, சொல்லாமையா வந்தேன்? ஆமா, பின்ன சொல்லிட்டு வருவாங்க. எப்பயும் எங்க வீட்டுல சண்டை தான். எங்க அம்மா இனி நிறைய வேலை பார்க்க சொன்னா, நான் நைஸா ஓடி வந்துட்டேன். பார்வை கல்யாணம் முடிய போகுதுன்னு நான் பாத்திரம் கழுவ சொல்லுது, துணி துவைக்க சொல்லுது. எங்க அண்ணியே எல்லா வேலையும் பார்க்காங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் ஹெல்ப் பண்ணணுமா? எங்க அண்ணியே ஒண்ணு சொல்ல முடியாது, எங்க அம்மா இருக்காங்களே. ஏ அப்பா, என்ன டார்ச்சர் பண்றாங்க. நல்லதுக்கு தானே சொல்றாங்க, வேலை செஞ்சு பழகிக்க, அப்பதான் போற இடத்துல நல்ல பேர் வாங்க முடியும். ஆமா, நல்ல பேர் நல்ல பேர் எல்லாம் வாங்க வேண்டியதான். போயன் போறேன். அவளாவது அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணி போறா, அதனால பிரச்சனை இல்லை. நீ லவ் மேரேஜ் ஓடி போறியா, கல்யாணம் எப்படி பண்ற யாருக்கு தெரியும். அதனால நீ எல்லாத்தையும் மளிகை வச்சுக்க. ஏன்டி எல்லாரும் சிரிக்கிய? ஆமா டி, இப்ப நீனே நினைச்சு பாரு, திடீர்னு லவ் மேரேஜ் பண்ணிட்டு யாரும் சம்மதிக்கலன்னு ஓடி போயிட்டேன், தனியா அடிச்சு பத்திட்டாங்க. அப்ப வேலையெல்லாம் நீ தானே செய்யணும். ஏட்டி, அவங்க வீட்டுல சம்மதிச்சாலும் நீங்களே அடிச்சு பத்த வச்சிருக்கீங்க போல. எல்லா லவ் மேரேஜ்லயும் அப்படிதானே நடக்கு. என்ன ஒண்ணு ரெண்டு தான் அரேஞ்சா நடக்கு, மிச்செல்லாம் அடிச்சு தானே பத்துறாங்க. கரெக்டா சொன்னேன். ஏட்டி, இல்லைனாலும் எங்க வீட்டுல எல்லா வேலையும் நான் தானே செய்யறேன். எங்க அக்கா வேலையும் ஹாஸ்டல்ல போய் கிடக்கா. எங்க அம்மா தானே வேலையில போட்டு நொங்க எடுக்கா.
எவ்வளவுதான் நொங்க எடுத்தாலும் உங்க அம்மா உனக்கு மட்டும் தான் தனியா வாங்கி தரது எல்லாமே. உங்க அக்கா விட உனக்கு தான் நிறைய கிடைக்கி. ஆமாட்டி, அது என்னமோ உண்மைதான். ஆனா வேலை செய்யணும்ல. ஆமாட்டி, உங்க அக்கா வராங்கன்னு சொல்லியிருந்தா என்னைக்கு வராங்க? அவ தானே இந்நேரம் வந்தாலும் வந்திருப்பா. இனிமே என்னோட ராஜ்யமே பேருமே கேட்டாலாம் ஒன்றும் கிடைக்காது. எல்லாம் ரெண்டு ரெண்டு பங்கால கிடைக்கும். ஏன் இப்படி சொல்ற? ரொம்ப நாள் கழிச்சு உங்க அக்கா ஹாஸ்டல்ல இருந்து வந்திருக்காவல்ல. இவ்வளவு நாள் நீ தின்ன, இப்ப அவங்க திங்கட்டுமே. ஆஹா, அப்படிலாம் விட்டு கொடுக்க கூடாது. அட பொறாம பிடிச்சல, நீ அப்படி பேச்ச மாத்தாதட்டி. நீ மட்டும் ஒத்தையில வந்திருக்கா, சுபியும் கொஞ்சம் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே வரலாம். அவ இப்ப சுபி இல்ல, எனக்கு அண்ணி. ஏன்ப ஏன்ப அப்படி சொல்ற? அது நம்ம ஃப்ரெண்டு தானே. ஃப்ரெண்டு மாதிரியாவே நடந்துக்கிறேன். நான் சொல்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போறேன், வா நீ வா, நம்ம எல்லாம் சேர்ந்து போய் பார்ப்போம் அப்படிங்க. இல்ல உங்க அம்மா திட்டுவாங்க அப்படி இப்படிங்க. பின்ன நான் என்ன செய்யல? அண்ணி மாதிரி தான் நடந்துக்கிறேன். ஃப்ரெண்டுனா கூட்டணும் ஓடி இருந்திருப்பலாம். இருந்தாலும் பாவம் பத்தியா, கல்யாணம் முடிஞ்ச கூட வெளியே வரவே இல்லை. நானே அவளை பார்க்கலன்னா பாத்துக்கீங்க. ஆமாட்டி, கல்யாணம் முடிஞ்ச பிறகு இப்படிதானே எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிருவானே. என்ன அவைக்கும் கல்யாணம் ஆயிரும், அடுத்து அவளும் வரமாட்டா. ஆமா, உனக்கு கல்யாணம் ஆனா நீ என்ன எங்கேயாவது உட்காந்துருப்ப? எனக்கு இன்னும் மாப்பிள்ளையே பார்க்கல, அதுக்குள்ளே அம்மா கல்யாணங்க. ஏ அம்மா, என்ன நடிப்பு நடிக்கா, மாப்பிள்ளைய வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு. யார் அந்த மாப்பிள்ளை? அத்தை மாவனா? ஆமாட்டி. ஏவ அவ யாருமே இல்லைனா தான் நல்லா செல்லம் புஜ்ஜுன்னு கொஞ்ச நாள் அம்மா இருக்கட்டுமே, நான் யாருன்னே தெரியாத மாதிரி போறான். இவனா எப்படி அம்மாட்ட சொல்லி நீ கல்யாணம் பண்ண போறான்னு எனக்கே தெரியல. இதுல வேற நீங்க அதுக்குள்ளேயே முடிவு பண்ணியாச்சு. எப்படினாலும் அவரை தானே கல்யாணம் பண்ண போறேன் இல்லைன்னு சொல்லி பாப்போம். தெரியல பத்தியா, இல்லைன்னு வாயில இருந்து வரவே மாட்டேக்கு. ஏட்டி சும்மா இருங்க டி. ஏமா பிரீத்தி இவ்வளவு வாய் பேசுறாள், நீ மட்டும் கல்யாணத்துக்கு அப்புறம் வரியான்னு பாப்போமே. ஆஹா, அவளாம் கல்யாணம் முடிஞ்சா இந்த நாட்டுக்கே வர மாட்டா பாரு. ஏன்டி அப்படி சொல்லியா? அவிய தெரியும்ல, யாரை பார்த்துருக்காங்க தெரியுமா? கொரியன் மாப்பிள்ளை அப்படிதானே? ஏப்ப இல்லடி. ஏம்மா பார்த்தா உங்க மொபைல் ஃபுல்லா ஒரே கொரியன் சீரிஸ் தானே இருக்கு, அப்ப கொரியன் மாப்பிள்ளை தானே? ஏவ அப்படிலாம் இல்லவே, அதெல்லாம் எனக்கு பிடிக்கும், அதனால சும்மா பார்ப்பேன். உடனே முடிவு பண்ணிடுவீங்களா? ஏட்டி உண்மையாவா? ஆமாவா, உனக்கு தெரியாத அவிய ட்ரெஸ் மண்டையை பார்த்தாலே தெரியலையா என்ன ஸ்டைல் பண்றா இப்போ? மூஞ்செல்லாம் பாரு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு. நம்மளாவது உள்ளூருக்குள்ளதான் இருக்கோம், எப்பவாவது மீட் பண்ணிக்கலாம். இவங்க மீட் பண்ணவே முடியாது. ஏட்டி சும்மா இருங்க டி, நான் அது ரொம்ப பிடிக்கும் அதனால பார்த்துட்டு இருக்கேன். அட பாவிகளா, எப்படியெல்லாம் கதை கட்டுறாங்க. ஏ வெப்பல இல்ல வைப்பாங்க. ஏப்பா உனக்கு உங்க அக்கா வந்துட்டாங்கல்ல, போ வீட்டுக்கு போ. ஏப்பா நீ பூ வச்ச பிள்ளை எதுக்கு வெளியே வந்து ரொம்ப நேரம் உட்காந்துருக்க, போ உங்க வீட்டுக்கு. பாரு அவளை பத்தி பேசணும்னா நைஸா எல்லாத்தையும் கிளப்புறான். நீனு போ, உன் ஆள் அப்படியே பார்த்துட்டே இருப்பா, நீ எப்போ வருவேன்னு போ. அவன் வீட்டு முன்னாடி போ, மாடியில இருந்து எட்டி பாப்பா, அப்படி சைட் போ. அது எங்களுக்கு தெரியுமே, எங்களுக்கு தெரியும். சரி டி, நானும் போயிட்டு வரேன். ரொம்ப நாள் கழிச்சு எங்க அக்கா வந்திருக்கா, போய் பார்த்துட்டு வரேன். ஏப்பா நூடுல்ஸ் பண்ண பேருவே விட வரணுமா? உன் வீடு மட்டும் தான் இந்த சைடு இருக்கு, ஒத்தையில போவேன். அதெல்லாம் பிரச்சனை நெட்டி போயிருவேன். சரி பார்த்து போயிட்டு வரேன். பாய் பாய் பாய். அபி உங்க வீட்டுல கொண்டு விட்டுட்டு போட்டா? ஏன் பே பக்கத்துல தானே இருக்கு, நான் என்ன சின்ன பிள்ளையா? அதுக்குள்ள பூலாம் வச்சாச்சுல, அதான் கேட்டேன். இல்ல இல்ல, நான் ஒத்தையில போயிருவேன், நீங்க ரெண்டு போயிட்டு வாங்க. சுதி சுபியை கேட்டேன்னு சொல்லுனே. ஆ கண்டிப்பா.